Hi, my name Charumathi. நான் திருவள்ளூர்லேருந்து வரேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த இடத்துல நிற்கிறதுக்கே ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ப்ளஸ் டூ முடிச்சு செவன் இயர் கேப்புக்கு அப்புறம் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். படிக்கணும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, ஆனால் என்ன படிக்குன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். அப்போ தான் இன்ஸ்டாவில் நான் இவங்களை பார்த்தேன், Team Education பார்த்து தான் கால் பண்ணி கேட்டேன். டீட்டெயில்ஸ்லாம் சொன்னாங்க. ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் ஆன்லைனில் சூஸ் பண்ணேன். ஆன்லைனில் சூஸ் பண்ணிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நர்வஸாகவும் இருந்துச்சு. எந்த அளவுக்கு கிளாஸில் பெஸ்ட்டாக இருக்குமோ அப்படின்னு கொஞ்சம் பயந்துட்டும் இருந்தேன். ஒவ்வொரு கிளாஸஸும் அட்டன் பண்ண பண்ண தான் தெரியுது, ஆன்லைனில் இந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டாக கொடுக்க முடியும்னா அது Team Education தான் முடியும்னு சொல்லுவேன். மாண்டிசரிங்கன்னா என்னன்னே தெரியாமல் தான் உள்ளே ஜாயின் பண்ணேன். ஸோ எனக்குள்ள நல்ல ஒரு சேஞ்சஸ் நான் நானே பார்த்தேன். ஸோ மேம் எடுக்கிற அட்வைஸாக இருக்கட்டும், மேம் கொடுக்குற அட்வைஸாக இருக்கட்டும், சார் எடுக்கிற கிளாஸஸாக இருக்கட்டும், அசிஸ்டன்ட் மேம் நம்மளை கேர் எடுத்து பார்த்துக்கிற விதமாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சார் பற்றி சொல்லியாகணும். சார் கிளாஸஸ்லாம் வந்து ஃபஸ்ட்டு நான் ரொம்ப பயந்தேன், சார் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு கிளாஸஸும் சார் எடுக்கிறப்போ ரொம்ப என்ஜாயாக இருந்துச்சு. சார் எடுக்கிற கிளாஸும் நல்லாவே புரிஞ்சுது. மேம் பற்றி சொல்ல வார்த்தையே இல்லை, அந்தளவுக்கு மேம் பற்றி நிறைய சொல்லணும். ஏன்னா மேம் வந்து அடிக்கடிக்கு சொல்லிகிட்டே இருப்பாங்க, இது உங்களுடைய அம்மா வீடு போல் அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மைதான் மேம். ஏன்னா வந்து ஒவ்வொரு இடத்துலலாம் நம்ம விழுறப்போ மேம் கொடுக்குற அட்வைஸ் வேறு லெவலில் இருக்கும். உங்களுடைய கோல் என்ன, உங்கள் கோலை நோக்கி ஓடுங்கன்னு மேம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்க கொடுக்குற அட்வைஸ் எல்லாம் எங்களுக்கு ஒரு பூஸ்ட் எனர்ஜி போல் இருக்கும். அதை அப்படியே அப்சர்வ் பண்ணி கட கடகன்னு ஓட ஆரம்பிச்சிட்டோம். அசிஸ்டன்ட் மேம்ஸ் பற்றி சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து நம்மளுக்கு ஒரு டவுட்ஸ் இருக்கும், எப்படி அவங்கக்கிட்ட கால் பண்ணி கேட்கறது, நம்மளுக்கு ஒரு நர்வஸ் இருக்கும். அதை பற்றி கவலையே இல்லை, அவங்களா நம்மக்கிட்ட மாட்டிப்பாங்க. கால் பண்ணி என்ன இப்போ எப்படி என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, என்ன ஒர்க்கு, ஓகேவா, டவுட்டா அப்படின்னு அவங்களா கேட்பாங்க. நம்மளுக்கு அந்த பயமே வேணாம், நம்மளும் ஃப்ரீயாக அவங்கக்கிட்ட பேசலாம். எத்தனை டவுட்ஸ் கேட்டாலும் அவங்க சிரிச்சுக்கிட்டே அழகாக ஆன்சர் பண்ணுவாங்க. ஸோ நம்ம படிப்பு மட்டும் இங்கே இல்லாமல் நம்மளோட டேலண்ட்ஸும் இங்கே வெளியே வருது. நான் குட்டி குட்டியாக தான் ட்ரா பண்ணுவேன். ட்ராயிங்லாம் அந்த அளவுக்கு வந்து வரைய மாட்டேன். இப்போ ட்ராயிங்கும் நல்லா பெருசாக சார்ட்டில் வரைய ஆரம்பிக்கிறேன். ட்ராயிங் மேலே இன்ட்ரெஸ்ட் எடுத்து இப்போ நான் தனியாக ட்ராயிங் கிளாஸும் பண்ணிகிட்ருக்கேன். Thank you so much.